இப்போ நம்ம வந்து 9th 10th இருக்க பிரித்து எழுதுக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன எப்படி பிரிக்கலாம்னா கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ரெண்டாவது என் தமிழ்னா. என் தமிழ்னா இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. என் தமிழ்னா வந்து எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, என் தமிழ்னா. ஓகேங்களா? மூணாவது அருந்துணை. அருந்துணை வந்து அருமை கூட்டல் துணை, அருந்துணை. நாலாவது ஆரத்தி. ஆரத்தி எப்படி பிரிச்சாங்கன்னா ஆள் கூட்டல் அத்தி. ஆரத்தி வந்து ஆள் கூட்டல் அத்தி. ஐந்தாவது மற்றொன்று. மற்று கூட்டல் ஒன்று. மற்றொன்று வந்து மற்று கூட்டல் ஒன்று. ஆறாவது பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. ஓகேங்களா? இதில் வந்து மிஸ்டேக் இருக்கு. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. ஓகேங்களா? அடுத்து மணியடி. மணி கூட்டல் அடி, மணியடி. பனிக்காற்று. பனி கூட்டல் காற்று, பனிக்காற்று. ஆளிலை. ஆள் கூட்டல் இலை, ஆளிலை. அது மரக்கிளை. மரம் கூட்டல் கிளை, மரக்கிளை. நுழைவுத் தேர்வு. நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவுத் தேர்வு. கல்லூரி சாலை வந்து கல்லூரி கூட்டல் சாலை, கல்லூரி சாலை. பற்பசை அப்படின்றது பல் கூட்டல் பசை, பற்பசை. புறநானூறு. புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. 400 எப்படி பிரிக்கலாம்னா நான்கு கூட்டல் நூறுன்னு பிரிக்கலாம். அதான் புறநானூறு. புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, புறநானூறு. 15வது மணி அழகு. மணி கூட்டல் அழகு, மணி அழகு. தீயெரி. தீ கூட்டல் எரி, தீயெரி. 17வது ஓடையோரம். ஓடை கூட்டல் ஓரம், ஓடையோரம். 18 பல உயிர். பல கூட்டல் உயிர், பல உயிர். பாவினம். பாவினம் எப்படி பிரிக்கலாம்னா பா கூட்டல் இனம், பாவினம். 20 வந்து இவனே எவன். இவனே எவன் எப்படி பிரிக்கலாம்? இவனே கூட்டல் அவன். இவனே எவன் இருக்குன்னா எவன் போடக்கூடாது, அவன். இவனே எவன், அவன் வரணும். எவன் இல்லை, ஏ போட்ட வா போட்டு இன் இல்லை, ஆ போட்டு வா போட்டு இன். இவனே எவன் எப்படி பிரிக்கலாம்னா இவனே அவன். ஓகேங்களா? சேயடி. சே கூட்டல் அடி, சேயடி. சேவடிக்கும் சேயடிக்கும் ரெண்டுமே ஒன்று தான். சே கூட்டல் அடி, சே கூட்டல் அடி தான் ரெண்டுத்துக்குமே. ஓகேங்களா? தேவாரம் வந்து தே கூட்டல் ஆரம், தேவாரம். வட்டாடினான். வட்டு கூட்டல் ஆடினான், வட்டாடினான். ஓகேங்களா? உறவழகு. உறவு கூட்டல் அழகு, உறவழகு. பொன்வலை. பொன் கூட்டல் வலை, பொன்வலை. கபில பரணர் அப்படின்னா கபிலர் கூட்டல் பரணர். ஓகேங்களா? கபிலர் கூட்டல் பரணர். இந்த இடத்துல ப்ளஸ் வரணும், மைனஸ் போட்டிருக்கு. கபிலர் கூட்டல் பரணர். பூக்கூடை. பூக்கூடை வந்து பூ கூட்டல் கூடை, பூக்கூடை. இங்க அதே மாதிரி கற்சிலை அப்படின்றது கல் கூட்டல் சிலை, கற்சிலை.
குருவருள், குரு கூட்டல் அருள் குருவருள். தேயிலை, தே கூட்டல் இலை தேயிலை. எனதுயிர், எனது கூட்டல் உயிர் எனதுயிர். நாடியாது, நாடு கூட்டல் யாது நாடியாது. நிலவொளி, நிலவு கூட்டல் ஒளி நிலவொளி. வெய்ங்குழல், வெய் கூட்டல் குழல். இங்கு தெரிஞ்சு போயிடுது. வெய்ங்குழல் எப்படின்னா வெய் கூட்டல் குழல். வெய்ங்குழல் வந்து வெய் கூட்டல் குழல். ஓகேங்களா? புளியஞ்சோறு, இது எப்படி வரும்னா புளி கூட்டல் சோறு அப்படின்னு வரும். அப்படி இல்லைன்னா புளி கூட்டல் அம் கூட்டல் சோறு அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் என்ன இருக்குன்றதை பார்த்து அடிங்க. பாழுங்கிணறு அப்படின்னா பாழ் கூட்டல் கிணறு, பாழுங்கிணறு. மாம்பழம், மா கூட்டல் பழம் மாம்பழம். 39. விலங்காய், விலக்குட்டல் காய் விலங்காய். விலக்குட்டல் காய் விலங்காய். பூஞ்சோலை, பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. பூ கூட்டல் கொடி பூங்கொடி. பூந்தொட்டி வந்து பூ கூட்டல் தொட்டி பூந்தொட்டி. பூவினம், பூ கூட்டல் இனம் பூவினம். இசை இனிக்கிறது, இசை கூட்டல் இனிக்கிறது. இசை இனிக்கிறது அப்படின்னா இசை கூட்டல் இனிக்கிறது. திருவருட்பா, திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா திருவருட்பா. ஓகேங்களா? கோலாட்டம், கோல் கூட்டல் ஆட்டம் கோலாட்டம். கோலாட்டம் எப்படி பிரிக்கலாம்னா கோல் கூட்டல் ஆட்டம் கோலாட்டம். தொன்மையானது, தொன்மை கூட்டல் ஆனது தொன்மையானது. ஓகேங்களா? நூலாகிய, நூல் கூட்டலாகிய நூலாகிய. வெய்ங்குழல், வெய் கூட்டல் குழல் வெய்ங்குழல். சிற்பக்கலை, சிற்பம் கூட்டல் கலை சிற்பக்கலை. சிற்பம் கூட்டல் கலை சிற்பக்கலை. ஓகேங்களா? அக்கல்லில், ஆ கூட்டல் கல்லில் அக்கல்லில். தமிழக சிற்பக்கலை, தமிழகம் கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை தமிழக சிற்பக்கலை. தமிழக சிற்பக்கலை எப்படி பிரிக்கலாம்? தமிழகம் கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை தமிழக சிற்பக்கலை. மரக்கிளை, மரம் கூட்டல் கிளை மரம் கிளை. ஓகேங்களா? மரம் கூட்டல் கிளை மரக்கிளை. இவ்வளவுதாங்க 9th 10th இருக்க பிரித்து எழுதுக இதுதான். ஓகேங்களா? இதில் ஒரு 10 7 10 5 ஒரு 7 8 9 10 தான் வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். எது எதுனா கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு உள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன இது ஒன்று, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு உள்ளன இது ஒன்று. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா இது ஒன்று. அப்போ ஆரத்தி வந்து ஆள் கூட்டல் அத்தி ஆரத்தி. ஓகேங்களா? அடுத்தது வந்து வேற என்ன இருக்கு? அடுத்தது ஒரு நிமிஷம் இருங்க. பற்பசை, பற்பசை வந்து பல் கூட்டல் பசை பற்பசை. பற்பசை பல் கூட்டல் பசை. அடுத்தது புளியஞ்சோறு, புளி கூட்டல் அம் கூட்டல் சோறு புளியஞ்சோறு. ஓகேங்களா? வேற எனக்கு அக்கல்லில் ஆ கூட்டல் கல்லில் அக்கல்லில். சிற்பக்கலை, தமிழக சிற்பக்கலை அப்படின்னு தமிழகம் கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை. இவ்வளவுதான் இருக்கு. கொஞ்சம் புரியல அப்படின்னா இதான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. ஓகேங்களா? கண்டென்ட் ஈஸியாக தான் இருக்கு. 9th to 10th இவ்வளோதான் இருக்கு. ஓகேங்களா? Thank you.